வணக்கம், பாலமுருகன். இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் மிகப்பெரிய மார்பகங்கள் இருக்கு. ஒன்று நம்மளுடைய மோடிக்கு ஐம்பத்தி ஆறு இன்ச்சில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மார்பகங்கள் இருக்கு. இன்னொன்று நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்றது உலகத்துக்கே மிகப்பெரிய அதிபராக இருக்கக்கூடிய சீமானுக்கு தான் எண்பத்தி ஆறு இன்ச்சில் வந்துக்கிட்டு மார்பகம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னே தெரியல. நம்ம மோடி அவர்கள் எங்க போயிட்டாரு? அபுதாபிக்கு கிளம்பி போய் அங்க போய் ஒரு கோயிலை திறந்து வைக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாரு. இங்க இருக்கக்கூடிய சீமானுக்கார் பாத்தீங்கல்ல, மிகப்பெரிய இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனுக்கும், ஏன் உலகத்திலேயே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நான் தான் சோறு போட போறேன் அப்படின்னு சொல்லி விவசாயம் அப்படின்னு சொல்லி இவர் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா உடனே கண்ணை முழிச்சு விவசாய கரும்பை தூக்கி முன்னாடி நிப்பாட்டி காட்டக்கூடிய அளவிற்கு விவசாய சின்னத்தையே கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் விவசாயி இப்போ டெல்லியில நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இந்தியாவே அல்லோகல சில்லோகல பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையா இப்ப டெல்லியில ஒரு பத்து நாளா நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி இங்க இருக்கக்கூடிய அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியல. அண்ணன் இது சம்பந்தமா எந்த கருத்தையுமே பதிவிடல.
ஒரு தம்பிக்கிட்ட கேட்டேன், நீ என்ன வேலை பார்க்குறேன்னு. சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறேன்னாரு. சாப்பிட்டு போய் தானே வேலை பார்க்குறாயின்னு கேட்டேன் நான்.
சரி, அண்ணன் தான் கரு கருத்தை பதிவிடல, அண்ணனுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். ஆனா அண்ணன் முன்னாடி மைக்கை நீட்டுறாங்க பாத்தீங்களா, மூணா பானா, அதாவது மூத்த பத்திரிகையாளர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்குமா இது சம்பந்தமா ஒரு விவரமுமே தெரியல. சரி, அதை விடுவோம். இங்க தமிழ்நாட்டுல எங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, தமிழ் எங்கள் மூச்சு பேச்சுன்னு சொல்லிட்டு திரியிறாங்க பாத்தீங்களா. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய என்ன சொல்றது நடு நிலைமையில இருக்கக்கூடிய டிவிக்கள், அந்த டிவியும் வந்துகிட்டு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பத்தி மூச்சு பேச்சை விடல. ஆனா தன்னுடைய தம்பிகள்னு சொல்லக்கூடிய ஜாம்பிஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வாயை மட்டும் திறக்கல, ஆசனா வாயையும் சேர்த்து திறந்து டெல்லியில் இருக்கக்கூடிய விவசாய போராட்டத்துக்கு எதிராக பயங்கரமா வந்து கருத்துக்களை பதிவிடுற அளவிற்கு எங்க ரெண்டு இதுல சாட்டா மாமா பையனுடைய யூடியூப்லையும் இந்த சீமானுடைய சேனல்லையும் வச்சு செய்ய செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன செஞ்சுட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடு, விவசாயிகளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் பொய், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி செய்யறது தான் மெய்,
Wait a minute.
விவசாயிகளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் பொய், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி செய்யறது தான் மெய்
Fundamental rights.
நல்லா பேசுறியானே.
அப்படின்னு சொல்லி செம்மையா கருத்துக்களை பதிவிட்டு அண்ணனுக்கு என்ன சொல்றது பிஜேபிக்கு ஆதரவா ஆப்படிச்சிட்டு இருக்காங்க. சரி, என்னதான்டா பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை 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 சொல்லிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் விவசாயிகளுக்கு பிரச்சனை கேட்டா, மோடி உள்ள வந்து உட்கார்ந்த உடனே பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் ராஜஸ்தான் நான்கு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய விவசாய சட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆப்படிக்கக்கூடிய சட்டம், ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம்னு சொல்லி மொத்த மொத்தம் முழிச்சுக்கிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணி அங்க வடநாடே கொந்தளிச்சு எழுந்துச்சு. அப்பையும் நம்மளுடைய அண்ணன் வழக்கம் போல வாயி நம்மளுடைய என்ன எங்கெங்க கேப் இருக்கெல்லாம் பொத்திக்கிட்டாரு. அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கரிகாலன் மாதிரியான ஆட்களை வந்துகிட்டு மைக்க வாய்க்கு முன்னாடி நீட்டவும் அன்னை மாட்டிக்கிட்டு முழிச்சாரு. அதாவது விவசாயம் என்றால் அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும், தற்சார்பு கொள்கை இருக்க வேண்டும், அது இருக்க வேண்டும், இது இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு, ஏயா அவங்க கேட்கக்கூடிய ஆதார விலையை நீ ஒத்துக்கிறியா அல்லது இல்லையான்னு சொல்லும்போது சப்பக்கட்டு கட்டி பிஜேபிக்கு ஜல்சா ஜால்ரா போடுற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு ஆதார விலையை நீங்க எடுத்தோடனே கேட்டீங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? அது மக்கள்கிட்ட கருத்து கேட்க வேண்டாமா? எங்கேயாவது வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும்னா நீ எதுக்கு போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்கிற? ஏன் உனக்கு அறிவு இல்லையா? நீ இதுக்கு முன்னாடி நேற்றுக்கு தான் கவர்மெண்ட் நடத்த வந்தியா? புதுசா போய் ஒண்ணு ஒண்ணுக்கு மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்கிறேன்னு இந்த வாய் பேசும். அப்போ ஒட்டு மொத்த விவசாயத்துக்கு ஆதார பொருளுக்கு ஆதார விலையை நிர்ணயினா எப்படி உடனே உடனே ஆதார விலையை நிர்ணயிக்க நிர்ணயிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த வாய் காலையில ஒரு பேச்சு மதியானம் ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கும் போது இப்போ எங்கடா நம்ம வந்து வாயை திறந்தோம்னா எலெக்ஷன் நேரம் ஏற்கனவே நம்மளை வச்சு நல்லா செஞ்சு விட்டுருக்காங்க. அதனால நாமளே வெளியில வந்துட்டு நான் பிஜேபிக்கு பி டீம் கிடையாது, ஏ டீம் கிடையாது, எந்த டீம் கிடையாதுன்னு சொல்லி தனக்குத்தானே நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில இந்த நேரத்துல துண்டு சீட்ல இந்த மூணா பானாக்களுக்கு எவராவது என்கிட்ட வந்துகிட்டு இந்த விவசாயம் சம்பந்தமா கேள்வி கேள்வி கேட்டீங்க அப்புறம் அவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸும் கிடையாது தொலைச்சு போடுவேன்னு சொல்லவும் கரெக்டா கேள்வி கரெக்டா பதில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பிஜேபி கிட்ட வந்துகிட்டு விவசாய சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது, எங்களுக்கு விவசாயத்துக்குரிய ஆதார விலையை வைக்கணும், இவ்வளவுதாங்க விஷயம். இது என்னவோ நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன நினைச்சிட்டு இருப்போம் கேட்டுக்கிட்டீங்கன்னா, சரி அவனுங்களுக்கு வந்த பாடு நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்போம். இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய கடுகு உளுந்து, கடுகு உளுந்து போனது என்னென்ன சமையல் பொருளுக்கோ அதுல தொண்ணூறு சதவீதம் வடநாட்டுல இருந்து இங்க இறக்குமதி ஆகுது. அதே மாதிரி பாதி பொருட்கள் நறுமண பொருட்களாகட்டும் போற பாதி பொருட்களாகட்டும் இங்க இருந்து அங்க ஏற்றுமதி ஆகுது. அதாவது இந்தியா முழுக்கக்கூடிய பன்முக பொருளாதார விவசாய பொருளாதார மண்டலத்துல அங்க இருக்கக்கூடிய விவசாயத்துக்கு ஆதார விலை அவன் வந்து கார்பரேட் கிட்ட கொண்டு இந்த சட்டத்தை பிக்ஸ் பண்ணிட்டானுங்கன்னா டோட்டலா இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி பொருள் ஃபுல்லா யார்கிட்ட போயிரும் கேட்டீங்கன்னா அதானிக்கிட்டே அம்பானிக்கிட்டே போயிரும். அவனுங்க பிக்ஸ் பண்றதா ரேட்டுன்னு என்ன சொல்றது, அவங்க பிக்ஸ் பண்றதா ரேட்டுன்னு சொல்லி பிக்ஸ் ஆகிடக்கூடிய சூழ்நிலையில இதை வந்து கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கணும், தனியார்கிட்ட போச்சுன்னா சுத்தம் நம்மளை ஒழிச்சு கட்டிடுவாங்க சொல்லி விழிப்புணர்வு அடைந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை அங்க நடத்திட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்தை சரி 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 விடு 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 எல்லாத்தையும் திருத்துக்கலாம் பேசிக்கலாம் சொல்லிட்டு மறுபடியும் மொத மொத அந்த போராட்டத்தை கைவிடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இந்த பிஜேபி மறுபடியும் கொள்ளைப்புற வழியாக என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சட்டத்துக்கான ஆதாரமான விலையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடம்பிடிக்க ஆரம்பிக்கும் போது சரி இவனுங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பிப்ரவரி பதிமூணாம் தேதி பயங்கரமான பிரச்சனையை வந்து அங்க கொண்டு வரும்போது இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு அரசு அவர்களை தடுப்பதற்கு என்ன பண்றான், மிகப்பெரிய கிரவுண்டுகள் எல்லாத்தையுமே திறந்த வெளி சிறைச்சாலைகள், அதுவும் யார விவசாயம் இந்த நாட்டையே பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சோறு போடக்கூடிய அந்த ஒரு விவசாயிக்கு அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா திறந்த வெளி சிறைச்சாலை. அதுவும் ஆணிகளை இந்தியா முழுக்க ஆணிகள் நேற்று ஃபுல்லா வைரல் ஆயிருந்த ஒரு படம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடியா ராகுல் வந்துகிட்டு அன்பை விதைக்கிறார், ஆனால் இந்த மோடி ஆணியை விதைக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு இது பயங்கரமா வைரல் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு விவசாயிகள் வந்து குரூரமா நசுக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய இந்த ஆளு என்ன ஏதாவது அவங்க சீனால ஏதாவது ஒரு பிரச்சனை, அங்க தைவான்ல ஏதாவது பிரச்சனைனா உடனே வாயை பொளந்துக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய இந்த சீமான்கிற ஒரு நாலாந்தர ஒரு ஒரு அரசியல்வாதி இது சம்பந்தமா ஒரு கருத்தை தெரிவிக்கிற போது இவன் எப்பேற்பட்ட பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு விசுவாசமான நாய்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் அழுத்தமா கொண்டு போய் சீமான்ட்ட கேட்டீங்கன்னா அதுக்கு அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, ஏன் விவசாயிக்கு எதிராக பிஜேபி மட்டும்தான் இருந்துச்சா, ஏன் காங்கிரஸ் இல்லையா? இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் இதுக்கு முன்னால் ஆட்சி செஞ்ச ஐம்பது வருஷமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் இவ்வளத்தையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி நாசம் பண்ணி இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஆக்கிவிட்டு இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி காங்கிரஸ் வந்து ஊழ கும்பிடு கும்பிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு வந்திருக்கக்கூடிய இப்போ பிஜேபி இதை வந்துச்சுட்டு என்ன பண்ண முடியும், அவங்க பேசுறேன்னு தானே சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டக்கூடிய கேவலமான ஒரு செயலை இங்க இருக்கக்கூடிய சீமான் வெக்கமே இல்லாம சொல்லுவா அப்படி. ஆனா நம்ம ஆளுகளும் கம்முன்னு இது சம்பந்தமா இதுக்கும் இந்த ஆளுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற நினப்புல இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் மிகப்பெரிய கண்களை விரித்து கொண்டு இங்க ஒவ்வொரு செயல்களும் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு சிறிய அளவுக்கு துன்பம் கூட உண்டாகிடக்கூடாங்கிறதுக்காக மிகப்பெரிய எண்பத்தி ரெண்டு இஞ்சி மார்பகத்தை விரிச்சு வச்சுக்கிட்டு படுத்தும் நிமிந்தும் உட்காந்தும் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சீமான்ட்ட ஒரே ஒரு கேள்விதான் நம்ம கேட்கணும். இவங்களுக்கு இவங்களுடைய ஜாம்பிஸ் தம்பிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் அந்த பதிவிடுற கருத்து பதிவிடுறாங்க. என்ன கருத்து பதிவிடுறாங்கன்னா, விவசாயிகள் அங்கே டிராக்டரை எடுத்துக்கொண்டு அந்த எல்லைகளுக்கு உள்ளே நுழைகிறார்கள், இவர்கள் எல்லாம் பணக்காரர்கள், டிராக்டர் வச்சிருக்கவெல்லாம் இவெல்லாம் ஒரு விவசாயியா, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கான்னு சொல்லி ஆளாளுக்கு எல்லாருமே வந்துகிட்டு தனது கருத்துக்களை வந்துகிட்டு சோசியல் மீடியால பதிவிடுறானுங்க. இங்க இவங்க இந்த சீமானை பொறுத்த வரைக்கும் விவசாயிங்கிற எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பஞ்ச பரதேசியா அப்படியே தலைமுடியில ப பரட்டையாகவும், ரெண்டாவது பழைய தண்ணி பழைய சோத்தை தின்னுபிட்டு காலங்காத்தால கோமணத்தை கட்டிக்கிட்டு போய் அங்க வந்து மம்முட்டி எடுத்துக்கிட்டு நிலத்துல பாடுபடக்கூடிய அந்த மோசமான கடைநிலை விவசாயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காட்சிகள் தான் இந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய விவசாயியின் தோற்றம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஆனா இவன் மட்டும் நல்லா என்ன சொல்றது அஞ்சாறு கிலோ மாட்டுக்கறியை வாங்கி நல்லா வறுத்து தின்னுபிட்டு அங்க வந்து உட்காந்துட்டு பண்ணையார் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மேலாண்மை பண்ணக்கூடிய ஒரு வேலையை இவன் செஞ்சுக்குவானா, இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அந்த இருக்கக்கூடிய கோமணமும் இல்லாத ஒட்டுமொத்த மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விவசாயம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான விவசாயம். அந்த அப்படிப்பட்ட தோட்டத்தில் இருக்கிறவன் தான் உண்மையான விவசாயி அப்படிங்கிற கற்பிதத்தை பதினான்கு ஆண்டுகளாக இங்க இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு உருவாக்கி வைக்கவும், அங்க இருக்கக்கூடிய விவசாயி டிராக்டரை எடுத்துக்கிட்டு உள்ள நுழையிறான்னா அவனுடைய தோற்றமே இவனுக்கு பணக்காரன் அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த ஆள் தெரிஞ்சோ தெரியாமலோ மிக சிறப்பா இன்னைக்கு இவனுடைய பேச்சு, இவன் விதைச்சிருக்கக்கூடிய பேச்சை இவன் பேச்சை கேட்க மாட்டாங்க தம்பிகள். ஆனா தம்பிகளுக்கு மிக தெளிவான கொள்கை முடிவுகளை வந்துகிட்டு இவன் அறிவிச்சு வச்சிருக்கான். அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவன் பேசி இருக்கக்கூடிய பேச்சு இன்னைக்கு சீமானே இல்லாம போனாலும் நாளைக்கு இந்த தம்பிகள் எவன் இங்க இருக்கிறானோ அவன் அத்தனை பேருமே எங்க போய் ஓட்டு போடுவான்னு கேட்டீங்கன்னா, நேரா பிஜேபியுடைய சின்னம் எங்க இருக்கு, நாம் தமிழருடைய அந்த விவசாய சின்னம் இருக்கு, இல்லாம போய் தொலையுது. ஆனால் இந்த நாம் தமிழருடைய சின்னம் இல்லாம போச்சுன்னா அந்த இடத்துல பிஜேபி பிஜேபியுடைய தாமரை சின்னம் இருக்கான்னு தேடி அலையக்கூடிய அளவிற்கு இவனுக்குலாம் சூப்பரா தயார் பண்ணி வச்சிருக்கான். இதை விட மோசமான சூழ்நிலை இந்த சாட்டா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு ஒரு திருடனை வளர்க்கறத கூட இன்னும் கூட இன்னொருத்தனை சேர்த்து வளர்க்குற மாதிரி இவங்களோட போஸ்ட்டுக்கு பதிலாக இவன் பதிமூணு லட்சம் போ சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய அத்தனை ஃபாலோவர்ஸரும் காலங்காத்தால இவன் என்ன சொல்றானோ அந்த வார்த்தைக்கு எதிர்வார்த்தம் பேசி அப்படியே மிகப்பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு அடுத்த நிமிஷம் பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்க்கும் தூண்டுகோலா போகக்கூடிய அளவிற்கு வீரியமான அளவுக்கு அவன் கருத்தை பதிவு பண்ணி அவனுக்கு ஒரு மிகப்பெரிய செக்டாரை உருவாக்கி வச்சிருக்கிறான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இங்க நாடும் மக்களும் நாசமாய் போனால் என்ன, ஓட்டு மிஷினை ஃபுல்லா நான் தயார் பண்ணி வச்சிட்டேன், நானூறு சீட்டு நான் வரப்போறேன், இங்க முப்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை நாங்க வாங்க போறோம் சொல்லி இந்தியாவையே அல்லோகல சில்லோகல படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இறுதி கட்ட பிஜேபி என்ன காரியத்தை வேண்டுமானால் செய்யும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த அமித்ஷா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இனிமேல் இங்கே ஒரு முறை தப்பி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டோம்னா எங்களை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் இருந்தா தான் உங்களுக்கு ஃபண்டே நாங்க கொடுப்போம், தனிப்பட்ட முறையில் மாநில சுயாட்சியெல்லாம் அடிச்சு ஒரு நொறுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்த இந்தியாவுமே சுக்கல் சுக்கலா உடைப்பதற்கான அனைத்து வேலையையும் நீக்கமற செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஜேபி, ஆர்எஸ்எஸ், என்டிகே கும்பல்கள் அனைத்துமே இன்னைக்கு விவசாயங்கிற பேர்ல நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு மிக குரூரமான தாக்குதல் அங்க விவசாயிகள் கொடுத்துட்டு இங்கே இந்த ஆள் வந்துகிட்டு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாம் விவசாயம் விவசாயத்தை நாங்க நான் தான் காப்பாற்ற போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நயவஞ்சகர்கள் முன்னாடியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால பிஜேபியுடைய மனு தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, விவசாயம் பாவகரமான தொழில், எவன் வீட்டுல தாலி அறுத்து கொண்டு விவசாயம் பண்ணினாலும் அவனுக்கு சோறு வந்துடும். அதனால விவசாயம் குலத்தொழிலை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு எந்த விதமான வாழ்வித ஆதாரத்தை நாங்க தரமாட்டோம். ஆனால் விளைவிச்ச பொருளுக்கு நாங்கள் தான் ரேட்டை பிக்ஸ் பண்ணுவோம், எப்பவுமே நாங்கள் முதலாளிகள் இருப்போம், நீங்க விவசாயம் பண்ணி சாவுங்க அப்படிங்கிற நிலைப்பாடுல மத்திய அரசு இருக்கு. அதோடைய நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு இந்த எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய நாளை அள்ளு சில்லறை தெரிஞ்சிட்டு இருக்கு. இவர்களிடம் நாம் கவனமா இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் கொடுக்கக்கூடிய வாக்குகள் இந்த பாசிச கும்பல் அனைத்தையும் அடியோடு விரட்டுவதற்கான ஒரு களத்தை நாம் உருவாக்க வேண்டும்.
ஆரம்பிக்கலாங்களா?